வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 854, second trial number 221. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 28/1/2024. இன்றைக்கி result 220 0 0 1. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி 0 0 1 எல்லாம் டெய்லியுமே டபுள்ஸாக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து 0 0 வந்து டபுள்ஸில் வந்திருக்கு. பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ஒன்றா நம்பர் கொடுத்தோம்னா கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 0 0 1 ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் சி போர்ட்லேயே நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ரெண்டு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி நம்ம சூப்பராக தூக்கியிருக்கிறோம். ஸோ பி போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக நம்ம வின்னிங் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டார்கெட் நமக்கு பாஸ் பண்ணி நம்ம அழகாக தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரையும் பார்க்கும்பொழுது பி போர்டில் சைபரும் சி போர்டில் ஒன்றா நம்பர் ரெண்டு நம்பர் நம்ம ஒரே டைமில் சூப்பராக வந்து டார்கெட் பண்ணி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் சைபர் பாருங்கள், அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். 15 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி சைபர் வந்து நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி சி போர்டில் பாருங்கள், ஒன்றா நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஒன்றா நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருந்தேன். பி போர்ட்லேயும் சைபர் மட்டும்தான் டார்கெட் பண்ணேன். சி போர்டில் ஒன்றா நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன், இதுக்கு விளக்கமும் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒன்றா நம்பர் நமக்கு 13 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி சி போர்டில் ஒன்றா நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரி தூக்கிட்டோம். இன்றைக்கி ரெண்டு நம்பர் அழகாக தூக்கியிருக்கிறோம். பி போர்டில் சைபர், சி போர்டில் 1. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் இதில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. நம்ம 0 0 1 கொடுத்துருந்தோம். நம்ம ஒரு சைபர் 1 பார்த்தோம். அந்த டெய்லியுமே ரெண்டு அதாவது டபுள்ஸே அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி 21 12 71 17 அப்படிங்கிற மாதிரி ஒன்றா நம்பர் சைடில் கொடுத்துருந்தேன். ஸோ சைபரை பொறுத்தவரையும் 60 0 6 2 0 0 2 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம டார்கெட் பண்ண மாதிரி வேறு, நீங்கள் வந்தது வேறு, டோட்டலாக மிஸ்ஸிங் தான். மை டார்கெட்டையும் ஒரு 21 71 கொடுத்துருந்தேன். ரெண்டு பிசி மிஸ் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் 6 அதோட பவர் 1 கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தது என்னென்னா 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வரணும். அதில் 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு அதிகம்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அதோட பவர் 1ஆம் நம்பர் வந்திருக்கு. 0 0 1 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி நம்ம சி போர்டில் 1ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து தட்டி தூக்கிட்டோம். நீங்கள் பிசி பெஸ்ட்டு போர்டில் 6ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் செட் பண்ணியிருப்பீங்க. அதில் 1ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் 0 0 1 ரிசல்ட்டு. நம்ம பிசி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 0 1 இல்லைங்களா? ஸோ நம்ம 21 கொடுத்துருந்தோம், 71 கொடுத்துருந்தோம். இங்கே வந்து 0 6 கொடுத்துருந்தோம், 0 2 கொடுத்துருந்தோம். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு பிசிங் வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங்காக போயிடுச்சு. 1 எடுக்கும்பொழுது நமக்கு 21 71 மிஸ்ஸு. சைபர் எடுக்கும்பொழுது நம்ம 0 6 0 2 மிஸ் ஆகி போச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 29/1/2024 Winwin 754 draw பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாமா? ஏ போர்டில் 8 வந்து 23 நாள், 5 வந்து 17 நாள், 6 வந்து 17 நாள் ஆகுது. ஸோ ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 4 வந்து 11 நாள், 9 வந்து 9 நாள், 2 வந்து 8 நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, அதோட பவர் 9ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 41 நாள், சைபர் வந்து 18 நாள், 6 வந்து 8 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 வரலாம் அல்லது 6 வரலாம். ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இப்படி தான் மேட்ச் ஆயிருக்கு. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். 60 06 46 96 64 04 40 90 69 09 47 74 79 97 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரணும்னு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 64 69 04 09 46 96 40 90 அப்படின்னு கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த டார்கெட்டில் நான் எடுத்துருக்கக்கூடிய எண்களும் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய எண்களும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல.
ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது இன்றைக்கி ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகச்சிறந்த நம்பர் 6ஆம் நம்பரும் கிடைச்சிருக்கு, சைபரும் கிடைச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி 2 சைபர் அடிச்சிருக்காங்க. 2 சைபர்லேருந்து நாளைக்கு ஏதாவது ஒரு சைபர் உள்ளே வரும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து ஒரு சைபர் நான் ரிப்பீட்டுக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை சைபர் மிஸ் ஆச்சுன்னா 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு பவர் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் அடிப்பாங்க அப்படின்ட்டு 6ஆம் நம்பர் எடுத்துருக்கிறேன். நம்ம ஃபார்முலாவில் இப்படி தான் வருது, 6 சைபர் இப்படி தான் வருது. ஸோ இது நம்மளோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing match ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ஆல் போர்டில் 6 சைபர் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் சைபரும் 6 வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் வந்து 9 நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் 2 நம்பர் அல்லது ஒரு நம்பர் உள்ளே வந்தே தீரும். நாளைக்கு கரெக்டாக அந்த போர்டில் உட்காரலாம் அல்லது போர்டு மாறி உட்காந்தாலும் உட்காரலாம். ஆனால் வந்து 4ஆம் நம்பர் 9 நம்பருக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு இந்த ஜோடியிலேருந்து தான் ஏதோ ஒரு நம்பரோ அல்லது 2 நம்பரோ வரலாம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing மட்டும்தான். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். 460, 406, 946, 496, 964, 604, 640, 690, 469, 409, 647, 674, 479, 497ன்னு எடுத்துக்கிறோம். இந்த 3 டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு 3 டிஜிட் கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.